வணக்கம் திருமதி குஷ்பு சுந்தர் அவர்களே, என்ன சொல்லியிருக்கீங்க? தமிழ்நாட்டு தாய்மார்கள் பெறுகின்ற, தமிழ்நாட்டின் முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கின்ற மாதம் மாதம் கொடுக்கின்ற ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை என்று கூட இல்லாமல் அதற்கு உரிமை தொகை என்ற ஒரு கௌரவமான பெயரை வச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டு தாய்மார்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு தளபதி அவர்கள். ம், அந்த காசை, அந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை நீங்க பிச்சை காசுன்னு சொல்லியிருக்கீங்க. அதை பெறுகின்ற தமிழ்நாட்டின் தாய்மார்களை பார்த்து அவர்கள் நீங்கள் பிச்சை எடுக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு ஒவ்வொரு தாய்மாரும் தனது அண்ணனா, தனது தம்பியா, தனது மகனா தளபதி அவர்களை நினைச்சு அவங்க கொடுக்கின்ற அந்த காசை ரொம்ப கௌரவமா, ரொம்ப கெத்தா, ரொம்ப சுயமரியாதையோட வாங்கி அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான முறையில பயன்படுத்திட்டு இருக்காங்க. பிச்சைனா என்னன்னு தெரியுமா திருமதி குஷ்பு சுந்தர்? பிச்சைனா என்ன? ஒரு கட்சியில இருந்துகிட்டே அந்த கட்சிக்கு அந்த கட்சியில வந்து சீட்டு தரலன்றதுக்காக இன்னொரு கட்சிக்கு தாவணிங்க பாத்தீங்களா, அதுக்கு பேர் பிச்சை. அந்த கட்சியிலையும் சீட்டு தரலன்னு தரல அப்படின்றதுக்காக இன்னைக்கு இருக்கிற பிஜேபி கட்சிக்கு தாவி இருக்கீங்க பாத்தீங்களா, அதுக்கு பேர் பிச்சை. நேத்து வரைக்கும் இந்த பிஜேபி தலைவர்களை பார்த்து கேவலமா விமர்சனம் பண்ணிட்டு, கேவலமா மேடைக்கு மேடை திட்டிட்டு இன்னைக்கு அவங்கள தூக்கி நிறுத்துறீங்க பாத்தீங்களா, அதுக்கு பேர் பிச்சை. தமிழ்நாட்டுல மழை பெஞ்சாலும் புயல் அடிச்சாலும் வெள்ளம் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் செத்து போனாலும் கோடிக்கணக்கான பொருள்கள் சேதமடைஞ்சாலும் அதையெல்லாம் கண்டுக்காம அதையெல்லாம் பார்க்க வர